om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, யார் தடுத்தாலும் யார் உனக்கு நல்லதை நடத்த விடலேனாலும் இந்த murugan நான் முன்னால் வந்து நின்று உனக்கான நல்லதை நீயே எதிர்பாராத விதத்தில் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க போகிறேன். இன்று இரவுக்குள்ளாகவே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டு உன் மனசில் தெளிவும் நல்ல புத்தியும் வந்துடுச்சுன்னா நாளையிலேருந்து எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். ஏன் சொல்கிறேன்னா, இத்தனை நாளாக எத்தனையோ விஷயங்களை நல்லபடியாக உனக்கு எடுத்து சொன்னேன். ஆனால் உன் புத்திக்கு எட்டினது மூளைக்கு எட்டலைங்கிற மாதிரி பாதி விஷயம் உனக்கு புரிஞ்சும் புரியாமலும் எதை செய்கிறதுன்னு தெரிஞ்சும் தெரியாமலும் எல்லாத்தையும் கேட்டதோடையே மறந்துட்டு எந்த நல்லதையும் செய்யாமல் விட்டுட்ட. ஆனால் இப்போது நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டினா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வந்துடும். நாளைக்கே கூட நீ நினச்சதை சந்தோஷமாக வெற்றிகரமாக உன் கைகளில் நான் முடிச்சு கொடுத்துருவேன். இந்த திருச்செந்தூர் murugan vaaku கொடுத்தேனா அது ஒருபோதும் பொய்யாக போகாதுன்னு உனக்கு தெரியும் தானே? இப்போதே நான் சத்தியம் செய்கிறேன். இப்போதே உன்னுடைய நிலைமை சீக்கிரம் மாறி எல்லாமே நல்லபடியாக மன நிம்மதியோட மகிழ்ச்சி அடையும் விதத்தில் மாறப்போகுது. நீ வாங்கின கடனையும் உனக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் நினச்சி வருத்தப்படாத. உன் நேர்மையான நல்ல எண்ணத்துக்கு ஏற்றாற் போல எல்லா விதத்திலும் உனக்கு வெற்றியை தர்றதுக்கு உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உன் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வையும் நானே கொடுக்க போறேன் என் செல்வமே. உனக்கு உதவி செய்கிறதுக்காக உன் வாழ்க்கையில் நான் ஒருத்தரை அனுப்ப போகிறேன். அவர் மூலமாக நான் உன் கூட இருந்து அவருடைய ரூபத்திலேயே எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து முடிப்பேன். நீ போகிற இடத்துக்கெல்லாம் நானும் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் இது இப்படி செய்யணும் அதை எப்படி செய்யணும்னு உனக்கு புரிய வைப்பேன். நான் உனக்கு சொன்னதையெல்லாம் நீ சரியாக புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கும் வழிகாட்டியாக இருப்பேன் என் செல்வமே. நான் உன்னை மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்தையே அந்த வானத்து நட்சத்திரங்களைப் போல ஜொலிக்க வைப்பேன். உன்னையும் உன் சந்ததியையும் பெருகச் செய்து இன்னும் இன்னும் மென்மேலும் சந்தோஷத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளி தருவதற்கு தயாராக தான் இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். இந்த வானத்தையும் பூமியையும் படைச்ச நான் உனக்கான சந்தோஷத்தை படைப்பது என்ன அவ்வளவு கஷ்டமான காரியமா? வானம், பூமி, கடல், நட்சத்திரம்னு எண்ண முடியாத அளவுக்கு எண்ணிலடங்காத அளவுக்கு எத்தனையோ அற்புதமான படைப்புகளை படைச்ச நான் உன்னையும் ஒரு மனித பிறவியா இந்த பூமியில படைச்சிருக்கேனா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ.
இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில என்ன நடந்திருந்தாலும் நீ அதை நினச்சி கவலைப்பட வேணாம். இனி நடக்க போகிற அனைத்தும் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இரு. நீ இடைவிடாமல் என்னையே நம்பி தினமும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும்போது நான் மட்டும் எப்படி உன்னை நினைக்காம இருப்பேன்? எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கை என்பது ராஜயோகத்தோடு கூடிய அழகானதாக அலங்காரமானதாக மாறப்போகுது. திக்கற்று தெரியாம என்ன செய்கிறோன்னு புரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா விதத்திலும் நானே வழிகாட்ட வந்திருக்கேன். இனிமே நீ பயப்படாம சந்தோஷமா நிம்மதியா மகிழ்ச்சியாக இருக்கலாம். இன்னும் இன்னும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் உன் வாழ்க்கையில உனக்காக நான் நடத்த போறேன். வெற்றியும் தோல்வியும் உனக்கு இரு படிகள்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. முதல் படி தோல்வியா இருந்ததுன்னா அடுத்த ரெண்டாவது படி நிச்சயம் வெற்றியாகத்தான் இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. ஏன்னா உன் வாழ்க்கையில இருக்கிறது இரண்டே படிகள் தான். தோல்வியை தொட்ட நீ அடுத்து நிச்சயம் வெற்றி படியை தொடுவாய். அதற்கான முயற்சிகளை மட்டும் செஞ்சினா போதும் என் செல்வமே. நீ பல சமயங்களில் அமைதியாகவும் சில சமயங்களில் கோபப்படுறதையும் பார்த்து நீ திமிர் பிடிச்சவன்னு உன்னை மற்றவங்க நினைக்கலாம். ஆனால் உன் மனசுக்குள்ளே இருக்க வலியும் வேதனையும் தான் கோபமாகவும் அமைதியாகவும் வெளிப்படுதுன்னு எனக்கு நல்லா தெரியும். சில நேரங்களில் கோபம் வரும்போது அது எல்லாருக்கும் தெரியும்படியாக கத்தி சண்டை போட்டு பேசிடுற. சில சமயம் ரொம்ப கோபம் வரும்போது எதையும் வெளிக்காட்டிக்காம ரொம்ப அமைதியாக இருப்பதையும் நான் பார்க்குறேன். முதல் வழி தப்பு, ரெண்டாவது அமைதியாக இருக்கிற பத்தியா அதுதான் சரியானது. கோபம் வரும்போது அதை எப்படி வெளிக்காட்டணும்னா அமைதியாக இருந்து வெளிக்காட்ட பழகு. உன்னுடைய வலியும் வேதனையும் எவ்வளவு இருந்தாலும் அதை ஒன்றுமில்லாமல் போகச் செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் வருத்தப்படாத. உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்படுறங்கிறது உன்னை விட்டு தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு உன் கஷ்டத்தை புரிய வைக்கவும் முடியாது. அதனால் உன் கஷ்டத்தையும் கவலைகளையும் யாருக்கும் வெளிப்படுத்தணும்னு நினைக்காம அனைத்தையுமே சரி செய்ய முயற்சி செய். உன் மனசை சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்க, உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க யாருமே உன்னை தப்பாக பார்க்கவும் மாட்டாங்க, உன் செயலை தவறாக நினைக்கவும் மாட்டாங்க. ஆனால் அப்படி யாராவது உன்னை தப்பாக பேசுகிறாங்க, தவறாக நினைக்கிறாங்கன்னா அவங்க உன்னை சரியாக புரிஞ்சுக்காம தான் இப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு உன்னை பற்றிய புரிதல்கள் வரும்னு அமைதியாக இருக்க பழகு. அடுத்தவங்க கிட்ட போய் உனக்கு நியாயம் கிடைக்கும்னு எதிர்பார்க்காத. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கும் மனிதர்கள் அத்தனை பேரிடமும் அவரவர்களுக்கான நியாயம் மட்டும்தான் இருக்குமே தவிர உனக்காக யாரும் நியாயம் பேச முன்வர மாட்டார்கள் என் செல்வமே.
யாராவது உன்னை கேலி செஞ்சாங்கன்னா அவங்க என்னை பார்த்து கேலி பண்ணுறாங்கன்னு நினச்சி நீ பின்தங்கி போகக்கூடாது. என்ன நடந்தாலும் யார் என்ன சொன்னாலும் நீ முன்னேறி போய்கிட்டே இரு. ஏன்னா உன்னை கேலி பண்ணவங்க காலாகாலத்துக்கும் அதே இடத்துல அதே நிலைமையில தான் இருக்க போகிறாங்க. அடுத்தவங்களை கேலி பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையில் திணறிக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. ஆனால் கேலி செஞ்சவங்க வார்த்தைகளை கண்டுக்காம கடந்து போனினா நீ இன்னும் இன்னும் முன்னேறி வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர முடியும். எப்போவுமே உன்னுடைய சிந்தனைகள் உயர்வாக இருக்கும்படி பார்த்துக்கிட்டினா உன் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் உயர்ந்துவிடும். உன் மனசுல எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காம எப்போதுமே நேர்மறையான நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோ. நம்பிக்கை உனக்குள்ள இருக்கும்போது எல்லா விஷயமும் நல்லபடியாகவே நடக்கும். எப்போவுமே நீ சிரிச்ச முகமா இருந்தினா எல்லாருக்கும் உன் முகம் பிடிக்கும். அடுத்தவங்களை நீ சிரிக்க வச்சு பார்த்தீனா உன் முகம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி நீயும் சிரிச்சு மற்றவங்களையும் சிரிக்க வைக்கக்கூடிய ஆளாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில நல்லது நிச்சயமாக நடந்தே தீரும் என் செல்வமே. நான் சொல்கிறத மட்டும் நல்லா கவனமாக கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையில் உன் கூடவே இருந்து உன் தோள் மேலே கை போட்டு நீ சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் சரி, நீ சொல்கிறதெல்லாம் சரின்னு பேசுகிறவன் உண்மையான தோழனும் இல்லை. உனக்கு எதிரில் நின்று நீ சொல்கிறது தப்பு செய்கிறது தப்புன்னு உன்னை கண்டிக்கிறவங்களும் குறை சொல்பவர்களும் எதிரில் நிற்பவர்களெல்லாம் எதிரியும் கிடையாது. எதிரி கூட சில சமயங்களில் உன் கூடவே இருந்து உனக்கே தெரியாமல் உன் முதுகில் குத்தி உன்னை ஏமாற்றக்கூடியவனாக நல்லவனாக நடிக்கக்கூடியவனாக இருக்கலாம். அதனால் தோளில் கை போட்டவன் தோழனும் இல்லை, எதிரில் நிற்கிறவன் எதிரியும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை கவனமாக வாழ தயாராக இரு. நீ யார் மேலே நம்பிக்கை வச்சாலும் அவர்கள் ஏமாற்றி விடுகிறார்களே என கவலைப்படாத. நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். அப்படி மற்றவங்க உனக்கு செஞ்ச துரோகத்துக்கெல்லாம் நான் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு கட்டிடுறேன். உன் வருங்காலத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே. இந்த நிகழ்காலத்தை சரி செஞ்சாலே உன் வருங்காலம் வசந்த காலமாக மாறிடுங்கிறதால தான் இன்று இரவோடு இரவாகவே உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்வதற்காக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன். நீயும் இந்த நிகழ்காலத்தில் எல்லா விஷயங்களையும் சரியா சரியா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது உன் வருங்காலம் என்பது தானாகவே மலர் போல மாறிடும். எல்லாத்தையும் தாங்கிக்கக்கூடிய மன வலிமை உனக்குள்ள இருக்கும்போது நீ எதுக்குமே வருத்தப்பட வேணாம். தோல்விகளை எல்லாம் துரத்தி அடித்து உனக்கு வெற்றியை தரக்கூடிய அளவுக்கு மன வலிமையை பெற்றிருக்கும் உன்னை நான் ஜெயிக்க வைக்கிறேன். பாதையே இல்லாத இடத்துல போய் உன் பாதங்களை பதிய வச்சினா அங்கு ஒரு புது பாதை உருவாகும் அல்லவா?
நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு சின்ன இடம் சேரும் சகதியுமா இருக்குது, போகவே வழி இல்லையே, தண்ணியாக நிற்குதேன்னு எல்லாரும் குழம்பிக்கிட்டு இருக்கும்போது நீ அந்த இடத்துல உன் காட்களை கால்களை அழுத்த பதிய வச்சு உன் பாதங்களை பதிய வச்சு கடந்து போகும்போது அந்த பாதையை மிதிச்சுக்கிட்டு நாலு பேர் உனக்கு பின்னால் உன் பின்னாலேயே வந்துடுவாங்க. அதாவது பாதை இல்லாத இடத்திலும் புது பாதையை உன்னால் உருவாக்க முடியும். என்ன செய்யறதுன்னு தெரியாத இடத்துல நீ எதையாவது செஞ்சு போகும்போது அதன் மூலமா உனக்கு ஒரு புது பாதை என்பது வெற்றியை தரக்கூடிய பாதையாக உருவாகிடும் என் செல்வமே. வாழ்க்கையில தோல்வியை கண்டு துவண்டு போகவும் கூடாது, வேதனைகளையும் வலியையும் பார்த்து என்னடா இது கஷ்டம்னு கரைந்து போகவும் கூடாது. வலியும் வேதனையும் தான் உன்னை வலிமையாக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. நிச்சயமாக உன்னை வெற்றியாளனாக மாற்றுவதற்கு உன் அப்பன் murugan தயாரா இருக்கேன். எப்பவுமே தெரியாத விஷயங்களை தெரியும்னு சொல்லி பேசாத, புரியாத விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்காதே. ஏன்னா அடுத்தவங்க வீட்லையும் அடுத்தவங்க வாழ்க்கையிலையும் ஆயிரம் விஷயங்கள் நடக்கலாம். இது ஏன் அப்படி நடக்குது, அவங்க ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும்னு நினச்சினா அது நாளைக்கு உனக்கு பிரச்சனையாக வந்து முடியும். அதனால தான் தேவையற்ற விஷயங்களை புரிஞ்சுக்க முயற்சி செய்யாதேன்னு சொல்கிறேன். எல்லாமே எனக்கு தெரியும்னு எல்லாத்தையும் தெரிஞ்ச மாதிரி தற்பெருமை பேசவும் வேண்டாம். தெரிஞ்சதை தெரியும்னு சொல்லு, தெரியாததை தெரியாதுன்னு சொல்லி கற்றுக்கொள்வதில்தான் உனக்கு பெருமை இருக்குது என் செல்வமே. எல்லாத்துலேயும் நான் தான் மொத ஆளாக போய் நிற்பேன்னு முந்திக்கிட்டு போய் நிற்காதே. கொஞ்சம் பின்னாலேயே இருந்து உன் கண்ணு முன்னால் என்ன நடக்குதுன்னு பார்த்து கற்றுக்கிட்டு அப்புறமா முந்திக்கிட்டு போகிறது தான் உனக்கு முன்னேற்றத்தை தரும். உன் கண்ணு முன்னால் ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அதை செஞ்சால் உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும்னு தெரிகிற பட்சத்தில் தெரியாததை கேட்டு தெரிந்து கொள்வது தானே சரியான சிறப்பான வழியாக இருக்கும். முயற்சி செய்கிறதுல எந்த தப்பும் இல்லை. உன் வாழ்க்கையில் எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் உனக்கு பலனை கொடுப்பதற்கு தயாராக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது வேறென்ன உனக்கு வேண்டும்? நிச்சயமா நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கு நான் பரிசு கொடுப்பேன். அதுவும் நாளைக்கே அது உனக்கு சந்தோஷமான செய்தியாக வந்து சேரும். நீ என்னதான் மற்றவங்களை விட்டு விலகி போனாலும் யாராவது உன்னை தேடி தேடி வர்றாங்கன்னா அவர்களை உன் கூடவே வச்சுக்க பழகு. நீ தேடி தேடி போயும் கூட சில பேர் உன்னை வேணாம்னு விட்டு விலகி போகிறவங்களா இருந்தா அவங்கள அவங்க போக்கிலேயே விட்டுடு. ஏன்னா தேடி வருவது தான் உனக்கானது, விலகி போவது உனக்கானது கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கோ. தோல்வி அடைஞ்சவன் இலக்கை அடையும் முன்பே விட்டு விடுவான். ஆனால் ஒரு வெற்றியாளர் வெற்றி காணும் வரையில் தோத்துக்கிட்டே இருப்பான். நீயும் உன் வாழ்க்கையில வெற்றி பெற தயாராகு. இன்னும் இன்னும் மாபெரும் வெற்றிகளை உன் கைகளில் கொடுப்பதற்கு தயாராக நான் இருக்கேன் என் செல்வமே.
நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் நான் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ சொல்கிற சொல்லும் செய்கிற செயலும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும், வெற்றியே கிடைக்கும். வாழ்க்கையில் நேர்மையாக இருக்க முயற்சி செய்வதே ஒரு போராட்டம்தான். உண்மையும் நேர்மையும் தர்மத்தை பாதுகாக்கும். நேர்மை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ எப்போதுமே நேர்மை தவறாம சரியாக வாழ்ந்தினா இன்னும் இன்னும் மென்மேலும் பதவியும் பிரமாணமும் வசதிகளும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். எந்த சூழ்நிலையிலையும் உன் நேர்மை தோற்காது, உண்மை வீழாது என் செல்வமே. எப்பவுமே தீமை எல்லாவற்றையும் விட்டு விலகி நிற்கக்கூடிய ஆளாக, நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்தினா உன் அப்பன் murugan எல்லா வகையிலும் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். ஒவ்வொரு முறையும் உன் அன்பை அடுத்தவங்களுக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும்னு முயற்சி செய்யாதே. ஏன்னா அது தற்கொலையை விட மோசமான ஒரு விஷயம். நீ நடந்துக்கிறத பார்த்து, நீ பேசுகிறத வச்சு அது உன் பிள்ளைகளோ அல்ல உன்னை சுற்றி இருக்கவங்களோ தானாகவே உன் அன்பை புரிஞ்சுக்கணுமே தவிர ஒவ்வொரு முறையும் நான் உன் மேலே அன்பாக இருக்கேன் பாசமாக இருக்கேன்றத நீ வார்த்தைகளால் காட்டக்கூடாது. ஏன்னா செயலை பார்த்து புரிந்து கொள்ளாத மனிதர்கள் வார்த்தைகளை மட்டும் எப்படி புரிஞ்சுக்கவா போகிறாங்க? பொறுமையாக இரு, உன்னுடைய செயல்களை செஞ்சுக்கிட்டே இரு. உன்னுடைய உண்மையான அன்பும் பண்பும் பாசமும் யாரை வேணும்னாலும் உன் பக்கமாக இழுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்ததுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ.